உண்மையான பெயர் என்னன்னே தெரியாம கொடூரமா மிரட்டிய வில்லன்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஸ்வம். கார்த்திக் சுகன்யா நடிப்புல வெளியாகி சூப்பர் ஹிட் அடிச்ச படம் தான் சின்ன ஜமீன். இந்த படம் கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேல தியேட்டர்ல ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனையும் பண்ணியிருக்கு. இந்த படம் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி ஆகியிருக்கு அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணமே அந்த படத்துல வந்த வில்லன் கேரக்டர் ரத்னவேல் தான். இந்த படத்துல ரத்னவேலா ஆர் பி விஸ்வம் தான் நடிச்சிருப்பாரு. இதுல கார்த்திகை சட்டப்பூர்வமான வாரிசாக்க விடாம அவரோட மாமா ரத்னவேல் கையில எக்கச்சக்க சித்திரவதைகளை அனுபவிப்பாரு கார்த்திக். ஒரு அப்பாவியா தான் வளர்ந்துட்டு இருப்பாரு. இதுல ரத்னவேல் கார்த்திகை கொடூரமா துன்புறுத்தவும் செய்வாரு. இதை பார்க்கும்போது நம்மளோட நெஞ்சே அவ்வளோ வலிக்கும். அந்த அளவுக்கு பதை பதைக்க வைக்கக்கூடிய சீன்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த படத்துல வில்லன் கேரக்டர் இவ்வளோ ஹார்ஷா இருக்கு அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த கேரக்டர்ல நடிச்ச விஸ்வம் தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் இவரோட பெயர் ஆர் பி விஸ்வம் அப்படின்னே நிறைய பேருக்கு தெரியாது. சின்ன ஜமீன் ரத்னவேல் அப்படின்னு தான் சொல்றாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திலகன். இவரை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும், ஆனா யாருன்னு அடையாளம் தெரியாது. விஜயகாந்த், பானுபிரியா, ரேவதி நடிப்புல நைன்டிஸ் காலத்துல ஒரு சிறப்பான படமா வெளிவந்தது தான் சத்திரியன். இப்போ வரைக்கும் இந்த படத்தை நிறைய பேர் ரிப்பீட்டட் மோட்ல போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த படத்துல நடிச்ச வில்லனோட உண்மையான பேர் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த படத்துல பன்னீர்செல்வமா நடிச்ச விஜயகாந்தோட கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டினவர் தான் இந்த திலகன். அந்த படத்துல உள்ள வில்லன் கேரக்டரை கண்டிப்பா மறந்திருக்க மாட்டேங்க. அருமை நாயகம். அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்ததே இந்த திலகன் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாலா சிங். நீ குழந்தை எவ்வளவு பார்த்திருப்போம், அதே மாதிரி அன்பு செத்துட்டாண்டா அப்படின்ற டைலாக கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்பு கேரக்டரை தெரிஞ்சவங்க யாருக்குமே அந்த கேரக்டர் நடிச்ச பாலாசிங்க தெரிஞ்சதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ வரைக்கும் இவரோட உண்மையான பேர் பாலாசிங்னே நிறைய பேருக்கு தெரியாது. செல்வராகவன் இயக்கத்துல தனுஷ், ஸ்னேகா, சோனியா அகர்வால் நடிப்புல வெளியான படம் தான் புதுப்பேட்டை. இந்த படத்துல அன்பு அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சு தன்னோட மோசமான வில்லத்தனத்தை காட்டியிருப்பாரு. அதுலயும் தனுஷ இவர் இந்த படத்துல அடிச்சு துவைச்சி எடுக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும்ல, அதெல்லாம் அப்படியே நடுநடுங்க வச்சிரும். இந்த படத்துல மட்டும் இல்ல, கிரீடம், மாசிலாமணி, வேட்டைக்காரன் இந்த மாதிரி எக்கச்சக்க படத்துல தன்னோட சூப்பரான கேரக்டரை இவர் காமிச்சிருப்பாரு. இவரை ஒரு வில்லன் கேரக்டர்ல போட்டாலும் சரி, குணச்சித்திர வேடங்கள் நடிக்க வச்சாலும் சரி, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவ்வளோ சூப்பரா நடிப்பாரு. ஏகப்பட்ட படங்கள்ல நடிச்சிருந்தாலும் இவரோட உண்மையான பேர் பாலா சிங்னு நிறைய பேருக்கு தெரியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டைகர் பிரபாகர். பிரபல கன்னட நடிகரான இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பாண்டியன் மற்றும் முத்து மாதிரியான படங்கள்ல முரட்டுத்தனமான வில்லனா நடிச்சிருக்காரு. அதுலயும் முத்து படத்துல மீனாவோட முடிய பிடிச்சி தரதரன்னு இழுத்துட்டு வருவார்ல, அந்த சீன்லலாம் கொடூரமான போலீஸ் அதிகாரியா நமக்கு தெரிவாரு. அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் கூட போடக்கூடிய சண்டை காட்சியிலையோ ரஜினிக்கே டஃப் கொடுக்கிற வகையில நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமி ரெட்டி. நைன்டிஸ் கிட்ஸ்லாம் இவரை பார்த்தா தெரிச்சு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான ஆள் இவரு. தெலுங்கு நடிகரான இவர் தமிழ்ல நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்சு மரள விட்டுருக்காரு. அம்மன், தடயம், நெஞ்சினிலே இந்த மாதிரி படங்கள்ல ரொம்பவே மோசமான வில்லனா வந்திருக்காரு. அதுலயும் சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன், சுரேஷ் ஆகியோரோட நடிப்புல தமிழ் மற்றும் தெலுங்குல சூப்பர் ஹிட்டான படம் தான் அம்மன். இந்த படத்துல வில்லனா நடிச்ச ராமி ரெட்டி, அட அதை விட்டுருங்க, ஜண்டா அப்படின்னு இவர் பேசக்கூடிய வசனங்களை இப்ப கேட்டாலுமே அப்படியே மிரண்டு போயிருவோம். அந்த அளவுக்கு குட்டி பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் பயமுறுத்தக்கூடிய ஆளா ராமி ரெட்டி வந்திருக்காரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.